மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட வக்ஃபு திருத்த சட்ட முன்வரைவில் எதிர்க்கட்சிகள் முன்வைத்த அனைத்து திருத்தங்களும் நிராகரிக்கப்பட்டு விட்டதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. வக்ஃபு திருத்த சட்ட முன்வரைவு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு பல்வேறு கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்டது. அங்கு இந்த சட்ட முன்வரைவு குறித்து விவாதிக்கப்பட்டு சில திருத்தங்கள் பரிந்துரைக்கப்பட்டன. ஆனால் தாங்கள் கூறிய பல திருத்தங்களை கூட்டுக்குழு ஏற்கவில்லை என எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி வந்தனர். இந்நிலையில் வக்ஃபு திருத்த சட்ட முன்வரைவை மக்களவையில் இன்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தாக்கல் செய்தார். இந்த சட்ட முன்வரைவில் எதிர்க்கட்சிகள் முன்வைத்த அனைத்து திருத்தங்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியது. எனவே அறிமுக நிலையிலேயே இதனை எதிர்ப்பதாக காங்கிரஸ் கட்சி தெரிவித்தது. இதேபோல சட்ட முன்வரைவு சர்ச்சைக்குரிய வகையில் இருப்பதாக கூறிய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கிரண் ரிஜிஜுவின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்கள் எழுப்பினர். அப்போது சட்ட முன்வரைவில் செய்யப்பட்ட திருத்தங்கள் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா எடுத்துரைத்தார். அனைத்து நடைமுறைகளும் பின்பற்றப்பட்டு கூட்டுக்குழுவில் விரிவாக விவாதிக்கப்பட்டு திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளதாக அமித்ஷா தெரிவித்தார். ஆனால் திருத்தங்கள் செய்ய கூட்டுக்குழுவுக்கு அதிகாரம் இல்லை என்றும் நாடாளுமன்றத்துக்கே அதிகாரம் இருப்பதாகவும் காங்கிரஸ் கட்சி தெரிவித்தது. சட்ட முன்வரைவு மீதான விவாதத்திற்கு பிறகு வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.